நண்பர்களே, பாக்டீரியா என்பது ஆப்கானிஸ்தானத்தின் வடக்கே இந்து குஷ் மலைகளுக்கும் ஆக்சஸ் நதிக்கும் இடையில் அமைந்த ஒரு பண்டைய நாடு. பாக்டீரியா என்ற அதன் பெயர் எப்படி வந்தது என்பதற்கு பல விளக்கங்கள் உண்டு. இருப்பினும் பாக்டீரியா என்றால் ரியாவின் மகன் என்று பொருள்படும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பைபிளின் காம் என்ற காமதேவன் மற்றும் அவரது இரண்டாவது மனைவியான ரியா, அதாவது நமது மன்மதனும் ரதியும் அந்த பகுதிக்கு சென்றடைந்து அங்கேயே வாழ்ந்து அங்கேயே மரித்தனர் என்பதால் நான் இதை சொல்லுகிறேன். நீங்கள் ஒருவரின் பெயருக்கு முன் பேக் என்ற முன்னொட்டை சேர்க்கும் பொழுது அந்த நபர் ஒருவனின் மகனாக மாறுகிறார். பேக்கஸ் என்பது கூஷின் மகன் என்பது போல ரியாவின் மகன் பாக்டீரியா என்று மாற வாய்ப்பு உண்டு. இப்போ காம் மற்றும் ரியாவின் வாழ்வின் நிகழ்வுகள் நோவாவின் வெள்ளத்திற்கு பிந்தைய சில முதல் நூற்றாண்டுகளில் நிகழ்ந்தன. இதோ அவர்கள் பாக்டீரியா வருவதற்கு வழிவகுத்த வரிசை கிரமமான நிகழ்வுகள். நோவாவின் வெள்ளத்திற்கு பிறகு காம் தனது மகன் கூஷுடன் எகிப்தில் இருந்தார். நோவா காமை சபித்ததால் காமும் அவரது முழு குடும்பமும் நோவா மற்றும் அவரது கடவுள் யாவேயை எதிர்த்தனர். இதற்கிடையில் இத்தாலியின் அரசர் கோமர் என்பவர் காலமானார். காம் இத்தாலியை கைப்பற்றினார். இந்த கட்டத்தில் பண்டைய அசிரியாவின் நினிவே நகரில் நடந்த ஒரு சம்பவம் பல தொடர்ச்சியான நிகழ்வுகளுக்கு வழிவகுத்தது. அந்த நிகழ்வுதான் காமின் பேரன் மன்னன் நிம்ரோதின் மரணமாகும். அவர் செமிராமிஸ் மற்றும் காளி என்று அழைக்கப்படும் இனானா என்ற நீர்க்கன்னி ஒருவரால் கொல்லப்பட்டார். இப்போ நிம்ரோத் குஷின் மகன் என்ற முறையில் பேக்கஸ் ஆவார். எனவே காம் இத்தாலிய நாட்டில் அங்குள்ள இளைஞர்களுடன் பேக்கனேலியா என்று அழைக்கப்படும் குடிபோதை களியாட்டங்கள் மூலம் பேக்கஸின் மரணத்தை நினைவு கூர்ந்து அந்த இளைஞர்களை கெடுத்தார். நோவா இது குறித்து மிகவும் கவலைப்பட்டார். அவர் லிபியாவின் மன்னன் ஹேமந்தின் உதவியுடன் காமை இத்தாலியிலிருந்து வெளியேற்றினார். எனவே காம் ஹேமந்தின் மீது கோபமடைந்து அவரை கொன்று போட்டார். சில ஆண்டுகளுக்கு பிறகு டயோனிசியஸ், அதாவது ஹேமந்த் குமார் என்று நாம் அழைக்கும் ஹேமந்தின் மகன், காமை கொன்று தனது தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க விரும்பினார். காம் தனது மனைவி ரியாவுடன் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். இந்த அவசரத்தில் அவர்களின் செல்ல மகன் மிஸ்ராயிம் என்று பைபிளில் கூறப்பட்டுள்ள ஜியூஸ் என்ற இந்திரனை விட்டுவிட்டு அவர்கள் இந்தியா வந்து சேர்ந்தனர்.
காம் இந்தியா வந்தபோது தனது சகோதரர் சேமுக்கு சொந்தமான இந்திய சாம்ராஜ்யத்தை தட்டி பறிக்க முயன்றார். இதற்கிடையில் டயோனிசியஸ் அவரை பின்தொடர்ந்து வரவே காமும் ரியாவும் பாக்டீரியா நாட்டிற்கு தப்பி ஓடிவிட்டனர். அங்கு அஹுரா மாஸ்டா என்ற வடிவத்தில் சேமின் மகன் அசூரை வணங்கும் ஒரு குழுவினரை கண்டனர். இப்போ அசூர் நிம்ரோதின் நண்பனாக இருந்தார். எனவே செமிராமிஸ் நிம்ரோதை கொன்று அரியணையை கைப்பற்றிய போது இந்த மக்கள் பண்டைய அசீரியாவிலிருந்து பாக்டீரியாவிற்கு குடிபெயர்ந்திருக்க வாய்ப்பு உண்டு. இப்போ காம் சாத்தான் என்ற லூசிபரின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்ததால் அவர் மந்திர வித்தைகளின் தந்தையாகவும் காணப்பட்டார். தனது மந்திர சக்திகளால் அந்த அசுர் வழிபாட்டாளர்களை திகைக்க வைத்த காம் அவர்களை அடிமைப்படுத்தி அஹுரா மாஸ்டாவின் தீர்க்கதரிசி என்ற முறையில் தன்னை ஜரதுஷ்டிராவாக நிலைநிறுத்தி கொண்டார். கதை அங்கு முடியவில்லை. அவர் பாக்டீரியாவில் இருந்த போதும் இந்தியாவை ஆள வேண்டும் என்ற மோகம் காமை விட்டு விலகவில்லை. அந்த காலகட்டத்தில், அதாவது கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் அவரது மகன் கூஷ் தனது மக்களுடன் இந்தியாவின் சில பகுதிகளை ஆக்கிரமித்த போது காம் அவர்களை பயன்படுத்தி சேமின் ராஜ்யத்தை வீழ்த்தினார். இப்போ குஷின் கோத்திரத்தில் விஸ்வாமித்திரர் என்ற சக்தி வாய்ந்த மந்திரவாதி ஒருவர் இருந்தார். மேலும் இந்தியாவின் பரத மன்னனான சேமின் அரசவையில் வசிஷ்டர் என்ற ஒரு கடவுளின் தீர்க்கதரிசியும் இருந்தார். இப்போதெல்லாம் இந்தியர்கள் இந்த இருவரையும் மன்னனின் ஆலோசகர்கள் என்று அழைக்கிறார்கள். இதனால் அவர்கள் பில்லி சூனியம் செய்யும் மந்திரவாதியை தெய்வ சக்தியுடன் விளங்கும் கடவுளின் தீர்க்கதரிசிக்கு சமமாக்குகிறார்கள். மேலும் அந்நாட்களில் கிட்டத்தட்ட சமுதாயத்தின் ஒவ்வொரு முக்கிய நபரையும் கட்டுப்படுத்த அப்சரா என்று அழைக்கப்படும் ஒரு நீர்க்கன்னி அல்லது ஒரு முனிவரை சாத்தான் தனது நீரடி பாதாளத்திலிருந்து அனுப்பியிருந்தான். அதனால்தான் சேம் என்ற பரத மன்னருடனோ அல்லது வசிஷ்டருடனோ நீங்கள் இந்த ஜந்துக்களை காண மாட்டீர்கள். ஏனென்றால் அவர்கள் நாராயணர் வடிவத்தில் உண்மையான கடவுள் யாவே தெய்வத்தை பின்பற்றினர். அசுத்த ஆவிகள் அவர்களை நெருங்க துணிவதில்லை. மேலும் வசிஷ்டர் தன்னை தாக்க வந்த கல்மாஷபதா என்ற ஒரு மன்னனை பீடித்திருந்த ஒரு அசுத்த ஆவியை விரட்டி அடித்ததாகவும் மற்றொரு குறிப்பு உள்ளது. இவை அனைத்தும் கடவுளின் சக்தியின் வெளிப்பாடு நண்பர்களே.
இப்போ சேம் என்ற பாரத மகாராஜா மக்களால் அரிச்சந்திரன் என்றும் அழைக்கப்பட்டார். விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை அவரது பதவியிலிருந்து நீக்கி அரிச்சந்திரனின் வாழ்க்கையையும் அவரது குடும்பத்தையும் அவரது ராஜ்யத்தையும் அழித்து போட்டார். இந்த கதையை உலகளாவிய இந்துக்கள் அனைவரும் அறிவர். ஆனால் ஒரு குறை என்னவென்றால், பைபிளின் சேம்தான் பரத ராஜா என்பதும் அரிச்சந்திரன் என்பது அவரது பட்டப்பெயர் என்பதும் அவர்கள் அறிந்திராத ஒன்று. இப்போ அரிச்சந்திரனின் முடிவிற்கு பிறகு அவரது மகன் சுதாஸ் பைஜவனன் என்பவர் விஸ்வாமித்திரரை தனது தீய செயல்களுக்காக கொன்று போட்டார். ஆனால் இந்தியர்கள் விஸ்வாமித்திரர் இறக்கவில்லை என்றும் தான் சேமித்து வைத்திருந்த ஆன்மீக சக்திகளை பயன்படுத்தி தெற்கு கிரக்ஸ் என்று அழைக்கப்படும் விண்மீன் கூட்டமாக தன்னை மாற்றிக்கொண்டார் என்றும் கூறுவார்கள். சரி, சுதாஷ் பைஜவனன் வசிஷ்டரை தீர்க்கதரிசியாக மீண்டும் அவரது பதவியில் நிலைநிறுத்தினார். அப்போதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. சேமின் மரணத்திற்கு கர்த்தராகிய யெகோவா நீதி வழங்கினார். இது ரிக்வேதத்தில் இரண்டு இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அருமை என்னவென்றால், தீர்க்கதரிசி வசிஷ்டர் இந்தியாவிலிருந்து கடவுளிடம் முறையிட்டார். அதே வேளையில் பாக்டீரியாவில் காம் எரிந்து சாம்பலானார். ரிக்வேதத்தின் ஏழாவது மண்டலம் ஒன்பதாவது பாடலின் ஆறாவது வசனம், வசிஷ்டர் புனித நெருப்பான அக்னியை மூட்டிய போது அது ஜரூதரை கொன்றார் என்று கூறுகிறது. மீண்டும் பத்தாவது மண்டலத்தில் எண்பதாவது பாடலின் மூன்றாவது வசனம் ஜரூதரை தண்ணீரிலிருந்து எழும்பிய அக்னி கொன்றதாக கூறுகிறது. இந்த முறையில் அவர்களின் தீர்க்கதரிசி இறக்க நேரிட்டது பாக்டீரியர்களுக்கு ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்தியது. எனவே அவர்கள் ஒரு கார்பன், அதாவது ஒரு பிராமணர், பால்க் நகரில் ஜரூத்தரை அவர் ஒரு பழைய மதத்தை ஒழித்து கட்டிய காரணத்தினால் கொலை செய்ததாக கதை புனைந்தனர். அவர்கள் இங்கே பரத மன்னர் சேம் நாராயணர் வடிவில் யெகோவா தெய்வத்தை வணங்கியதைத்தான் பழைய மதம் என்று குறிப்பிடுகிறார்கள். இதே சம்பவத்தை நமது மக்கள் சிவபெருமான் தனது சொந்த பாட்டனான காமன் என்ற அதே கதாபாத்திரத்தை தனது நெற்றிக்கண்ணால் எரித்ததாக எழுதி வைத்தனர். இருப்பினும் அவர்கள் சிவன் என்று அழைக்கும் மன்னன் நிம்ரோது ஏற்கனவே சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார் என்பதும், அவருடைய மரணம்தான் இந்த வீடியோவில் நாம் கண்ட எல்லா தொடர் நிகழ்வுகளுக்கும் வழிவகுத்தது என்பதும் இங்கே கவனிக்கத்தக்கது. சரி நண்பர்களே, இப்படியாக கடவுளின் நீண்ட வரலாற்றில் பண்டைய பாக்டீரியாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் உண்டு என்பதை இன்று கண்டோம். எனது இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.